திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தென்மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாயம்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார். இவர் பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு கொடுத்துருக்காரு. சுந்தரருடைய பாடல்கள்லாம் பாட பாட நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும்.
அவர் பாடினாலே
நால்வருடைய பாடல்களை சொல்லும்போதே இப்படி தான் சொல்கிறீங்க. தேவாரம் பாடினாலே நம்ம வீட்டில் நல்ல செல்வ செழிப்பு வளரும், தீமையெல்லாம் ஒழியும்.
ஒரு ஸ்பெஷல்
திருவாசகம் பாடினா சிவபெருமானே நம்மளுக்கு அருள் பாலிப்பார்.
வந்துடுவார்.
ஆகையினால அவரே நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம பாடுறதை உட்காந்து கேட்பார். சிவபெருமானே நம்மளுக்கு வேணும் அப்படின்னாக்கா திருவாசகம்.
திருவாசகம்
நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வேணும், நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்லா ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னா தேவாரம் பாடணும். அந்த தேவாரமும் திருவாசகமும் பாட பாட நம்மளுடைய இல்லம் நல்ல செழிப்படையும், வறுமை நீங்கும், வாட்டமெல்லாம் போகும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், நல்ல அப்படி ஒரு சூழல் விளையும். முதல்ல நம்மளுக்கு கஷ்டங்கள்லாம் தீரணும்னு இறைவனாண்ட நம்ம வேண்டிக்குவோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பண் கொல்லிக் கௌவாணம்.
7ஆம் திருமுறை
திருமுதுகுன்றம் தலத்தில் பாடியிருக்காரு. 12,000 பொற்காசுகள் எல்லாம் வாங்கினார் இல்லையா, அந்த தலத்தில் பாடியிருக்காரு. 7ஆம் திருமுறை சுந்தரமூர்த்தி நாயனார்.
அருளி செய்த தேவாரம்.
தம்பிரானுடைய தோழன் நம்பி ஆரூரன் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார். இவர் கைலாயத்திலிருந்து வந்ததே திருத்தொண்டர் தொகை பாடி அருளி செய்ய தான்.
திருத்தொண்டர் தொகை பாடுறது அடியாருடைய புகழ
அடியார்கள் எல்லாம் இப்படி நம்மளுக்கு செய்கிறாங்களே, நாம் மறுபடியும் என்ன செய்யறதுன்னு சொல்லி சிவபெருமான் நினச்சி இவங்களுக்கு பெருமை சேர்க்கணும், அடியார்களுக்கு பெருமை சேர்க்கணும்னு சொல்லிட்டு சுந்தரமூர்த்தி நாயனாரை கைலாயத்திலிருந்து அனுப்பி வச்சார்.
நினைச்சாரு. சுந்தரர் அனுப்பி
அப்படி வந்து புகழ் பரப்பி நல்ல வண்ணம் பாடி அங்கங்கே எனக்கு யாரையும் தெரியாது உங்களை தான் தெரியும் அப்படின்னு சொல்லி பொற்காசுகள்லாம் வாங்கி நம்மளுக்கு அருமையான பதியங்களை கொடுத்துட்டு நேரடியாக கைலாயத்துக்கே போய் சேர்ந்தவர்.
பாடி திருத்தொண்ட தொகை நண்பேர்ந்த போவார்கள். ஐராவணம் ஐராவணம்
கைலாயத்திலிருந்து வந்து இசைஞானி சடையப்பன் அவங்களுடைய அந்த தம்பதிகளுக்கு குழந்தையாக பிறந்தவர். ஒரு அரசர் எடுத்து வளர்த்து அதுக்கப்புறம் சிவபெருமானுடைய எல்லாம் பார்த்து நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன், என்னை வந்து கூட்டிக்கிட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே
கார் அனுப்பினார்.
அருமையாக
ஐராவணம் அனுப்பி
ஐராவணம் யானையை அனுப்பிச்சு நம்ம சுந்தர ஆளாளம் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம்.
வரான்னு சொல்லி கைலாயமே ஒரே அமர்கலமாக ஒரு திருவிழா மாதிரி கொண்டு
அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட கைலாயத்தை நல்லா அழகுபடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அப்படி வந்து கைலாயத்திலேருந்து அந்த ஐராவணம் யானை வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரை கூட்டிகிட்டு போச்சு.
ஐராவணம் வந்து நேராக
அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானுடைய தோழர்.
மூர்த்தி நாயனார் நம்பியானவர் நண்பர்கள்
இவருடைய பாடல்களையெல்லாம் பாட பாட இவருடைய பாடலுக்காகவே அடிமையாக இருந்தவர் நம்ம சிவபெருமான். இந்த பாடலையெல்லாம் நாம் பாட பாட செவி சாய்ச்சி கேட்டு நம்மளுடைய குறையெல்லாம் களைவார். நம்பணும், நம்பினாதான் எல்லாமே நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் நம்ம எதை செஞ்சாலும் வேஸ்ட்டாக போயிடும். ஆகையினால் நம்பி கைதொழுதால் நமச்சிவாயம் நல்லதே செய்வான்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இன்று நாளை என்றும் மைனச்சுவார் நகை இன்று நாளை என்றும் மைனச்சுவார். துஞ்சியிட்டால் பின்னை செய்வது என் அடிக்கேல் சொல்லீர். பஞ்சியிட புட்டில் கிருமோ பணியீர் அருள் முஞ்சியிடை சங்கம் ஆர்க்கும் சீர் முதுகுன்றரே. ஏரி கனக கமல மலர் அன்ன சேவடி ஊரித்தனையும் திரிந்த கால் அவை நோங்கொலோ.
வரி உரித்தனை தந்திரித்த
வாரி கண் சென்று வளைக்கப்பட்டு வருந்தி போய் மூறி களிறு முழக்கரா முதுகுன்றரே.
மலைப்பட்டு வருந்தி முழக்க அமுது
தொண்டர்கள் பாட விண்ணோர்கள் ஏத்த உழிதர் வீர் பண்டு அகந்தோறும் பள்ளிக்கு செல்வதும் பான்மையே. கண்டகர் வாளிகள் வில்லிகள் புறங்காக்கும் சீர் மொண்டகை வேள்வி முழக்கர முதுகுன்றரே. இளைப்பு அறியீர் இம்மை ஏத்துவார்க்கு அம்மை செய்வது என் விளைப்பு அறியாத வெங்காலனை உயிர் வீட்டினீர் அழைப்பிரியா அரவு அல்குலாலோடு கங்கை சேர் முளைப்பிறை சென்னி சடைமுடி முதுகுன்றரே. ஆடி அசைந்து அடியாரும் நீரும் அகந்தோறும் பாடி படைத்த பொருளெல்லாம் உமையாளுக்கோ மாடம் அதில் அணி கோபுரம் மணி மண்டபம் மூடி மூகில் தவழ் சோலை சூழ் முதுகுன்றரே. இழைவள நுண்ணிடை மங்கையோடு இடுக்காட்டு இடை குழைவள காதுகள் மோத நின்று குனிப்பதே. மழை வளரும் நெடுங் கோட்டு இடை மத யானைகள் முழை வளர் ஆலி முழக்கர முதுகுன்றரே. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சென்றில் இடை செடி நாய் குறைக்க சேடிச்சிகள் மன்றில் இடை பலிதேற போவது வாழ்க்கையே. குன்றில் இடை களிறு ஆலி கொல்ல குரத்திகள் முன்றில் இடை பிடி கன்றிடும் முதுகுன்றரே. அந்தி திரிந்து அடியாரும் நீரும் அகந்தோறும் சந்திகள் தோறும் பலிக்கு செல்வது தக்கதே. மந்தி கடுவனுக்கு உன் பழம் நாடி மலைப்புறம் முந்தி அடி தொழ நின்ற சீர்முது குன்றரே. செட்டு நின் காதலி ஊர்கள் தோறும் அறம் செய்ய அட்டுமின் சில்பலிக்கு என்று அகம் கடை நிற்பதே பட்டி வெள் ஏறு உகந்து ஏறுவீர் பரிசு என் கொலோ முட்டி அடி தொழ நின்ற சீர் முதுகுன்றரே. எத்திசையும் திரிந்து ஏற்ற கால் பிறர் என் சொலார் பத்தியினால் இடுவார் இடை பலி கொள்மினோ. எத்திசையும் திரை ஏற மோதி கரைகள் மேல் முத்தி முத்தாறு வலஞ்செய்யும் முதுகுன்றரே. முத்தி முத்தாறு வலம் செய்யும் முதுகுன்றரை பித்தன் ஒப்பான் அடி தொண்டன் ஊரான் பிதற்று இவை தத்துவ ஞானிகள் ஆயினார் தடுமாற்று இலார் எத்தவத்தோர்களும் ஏத்துவார்க்கு இடர் இல்லையே.
ஏத்தவத்தோர்களுக்கு ஏத்துவார்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தத்துவ ஞானிகள் ஆயினார் தடுமாற்றிலார் எத்தவத்தோர்களும் ஏத்துவார்க்கு இடர் இல்லையே.
மாற்றினார்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? அவ்வளோ ஒரு அருமையாக சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடல்கள் எல்லாமே அப்படி ஒரு கொட்டி வச்சிருக்கோம் செல்வத்தை. பாருங்க, எத்திசையும் திரிந்து ஏற்றுக்கால் பிறர் என் சொலார் பத்தியினால் இடுவார் இடைப்பலி கொள்மினோ. எத்திசையும் திரையேற மோதி கரைகள் மேல் முத்தி முத்தாறு வலம் செய்யும் முதுகுன்றரே.
மோதிக்கரைகள் வலம் செய்யும் முதுகுன்றரை
அந்த ஊரில் மணிமுத்தாறு ஓடுது இல்லையா, அந்த முத்தாறு சிவபெருமான வலம் செஞ்சு போதான்.
போதும்.
அந்த முத்தி முத்தாறு வலம் செய்யும் முதுகுன்றரை பித்தன், அவர் சிவபெருமான பித்தன்னு கூப்பிட்டார் இல்லையா, பித்தன் ஒப்பான் அடித்தொண்டன். அந்த ஒப்பு உயர்வுல அவருடைய அந்த பித்தனுடைய ஒப்பு உயர்வில்லாத அந்த சிவபெருமானுடைய அடித்தொண்டன் ஊரான் பிதற்று, ஏதோ ஒன்று என் வாயில் வர்றதை நான் பாடுறேன், நான் பிதற்றுறேன்.
கேட்டவை
இவை பிற்காலத்தில் வர்ற தத்துவ ஞானிகள் ஆயினார் தடுமாற்று இலார்.
ஞானிகள் தடுமாறலாம் தடுமாறலாம்
அந்த நான் பிதற்றி வச்சதை கூட தடுமாற்றம் இல்லாமல் பாடினாங்கன்னா எத்தவத்தோர்களும் ஏத்துவார்க்கு இடர் இல்லையே.
எல்லாம் தடுமாற்றம் மாற்றினார்.
எந்த துயரமும் எந்த தொல்லையும் வராதுங்க, இடர்லாம் களைஞ்சிடுங்க.
அருமையாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். நால்வருக்கும் எவ்வளோ ஒரு தாராள மனசுன்றீங்க. அவங்க நமக்காக தான் பாடி வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்களுக்காக என்ன ஓணுன்னு வாங்கினாங்க?
இல்லை கிடையாது.
ஒன்றும் கிடையாது. அருமையான பாடல் வரிகளை. முத்தி முத்தாறு வலம் செய்யும் முதுகுன்றரை பித்தன் ஒப்பான் அடித்தொண்டன் ஊரான் பிதற்று இவை தத்துவ ஞானிகள் ஆயினார் தடுமாற்று இலார் எத்தவத்தோர்களும் ஏத்துவார்க்கு இடர் இல்லையே. இந்த விருத்தாச்சல ஈஸ்வரனை மணிமுத்தா இந்த முதுகுன்ற ஈஸ்வரனை யாரெல்லாம் பாடி பணியிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இடர் இல்லை. அதுவும் இந்த சுந்தரருடைய தேவாரத்தை பாடுறவங்களுக்கு எந்த இடரும் வாராது அப்படின்னு அருமையான வரிகளை கொடுத்துருக்காரு. நஞ்சு இடை இன்று நாளை என்று உம்மை நச்சுவார், துஞ்சி இட்டால் பின்னை செய்வது என் அடிகேல் சொல்லி, பஞ்சு இட புட்டில் கீருமோ பணியீர் அருள், முஞ்சி இடை சங்கம் ஆர்க்கும் சீர் முதுகுன்றரே.
முதுகின்றாரே.
எவ்வளோ அருமையான வரிகள். படிங்க, பாடுங்க, அனுபவிங்க. இதையெல்லாம் பாட பாட நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் பஞ்சா பறந்து போயிடும். நம்ம சிவபெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு எப்பவும் கூடவே பயணிக்கும். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ போடுறதெல்லாம் அவ்வளோ சுலபம் இல்லை. வீடியோ போடுறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ நாங்கள் சிரமப்பட்டு போடுறோம். அதுவும் நான் ஒரு முறைக்கு பல முறை நான் பாடி அதை இப்போ தான் கொஞ்சம் எடிட் பண்ண தெரிஞ்சுக்கின்னு அதை எடிட் பண்ணுறேன். அவ்வளோ நேரம் நாங்கள் என்னால் கொஞ்சம் வயசாகி போலியா, டம் பிடிச்சி பாட தேவையில்லையா, அதுலேயும் அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு குறையெல்லாம் பார்க்காதீங்க. நம்மளுக்கு தேவை தேவாரமும் திருவாசகமும். அதை கண்ணை மூடிக்கின்னு சிவபெருமானை நினச்சிக்கின்னு கேளுங்க. குறை ஏதும் பார்க்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.